சமீபத்தில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கிற சினிமா சென்ஸுக்கு அவர் எப்படி வேணாலும் ஆக்ட் பண்ணலாம், எப்படி வேணாலும் ட்ராமா பண்ணலாம். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி சர்ச்சைகளுக்குள்ளேயே போகலை. அது சினிமாவாக இருக்கட்டும் அல்லது அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர் வந்து இந்த சர்ச்சைகளை விட்டு ஒதுங்கியே தான் நிற்கிறாரு. 1996இல் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருந்தார்னா இந்நேரம் 3 முறை அவர் வந்து முதலமைச்சராகிருப்பார். அந்த அளவுக்கு Rajini சாருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது.
ஆச்சரியப்படுறேன். சினிமா சென்ஸ் ஃபுல்லா இருந்திருக்கு. அவர் நினைச்சா என்ன டிராமா பண்ணிருக்க முடியும். அவர் சர்ச்சைகளை பூரா தவிர்த்து தவிர்த்து வேண்டாம் வேண்டாம் ஒதுங்கி இருந்திருக்கார், பதவி உள்பட. 96ல அவர் அரசியல் வந்தா இன்னைக்கு 3 முறை முதலமைச்சராயிருப்பார்.
ஆனால் அவர் வந்து அதை பயன்படுத்திக்கணும்னு விரும்பலை, பதவிக்காக ஆசைப்படலை. முக்கியமாக இந்த அரசியல் அப்படிங்கிறதே ஒரு சர்ச்சையான விஷயம் அப்படிங்கிறத அவர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காரு. அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம போக வேணாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சு தான் வச்சுருக்காரு. இவ்வாறு பாண்டே வந்து பேசியிருந்தார். பாண்டே சொன்னதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், 1996இல் தலைவர் அரசியலுக்கு வந்திருந்தார்னா அதுக்கப்புறம் 3 முறை முதல்வராயிருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் 5 முறை கூட ஆயிருக்கலாம். ஏன்னா 1996இல் தலைவர் அரசியலுக்கு வந்திருந்தார் அப்படின்னாலே போதும், அந்த எலெக்ஷன்லேயும் தலைவர் தான் ஜெயிச்சிருப்பார். அதன் பிறகு வந்த எல்லா எலெக்ஷன்லேயும் தலைவர் தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா தலைவர் எவ்வளோ நல்ல மனிதர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் எவ்வளோ சிறப்பான ஆட்சியை கொடுத்துருப்பார் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் வந்து யூகிச்சு தான் வச்சுருந்தாங்க. பட் தலைவருக்கு அந்த பதவி மேலே நாட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் வந்து 96இல் வரல. சரி, அப்புறம் ஒரு முறை வரேன் அப்படின்னு சொன்னாரே, அது எதற்காக அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். அதாவது அப்போவும் கூட தலைவர் வந்து பதவி மேலெல்லாம் ஆசைப்படல, ஒரு படித்த நல்ல இளைஞரை முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு தான் தலைவர் சொன்னாங்க. நான் வந்து முதல்வர் கேண்டிடேட் இல்லை அப்படின்னு தலைவர் வந்து ஓப்பனாக பேசினாங்க. ஸோ அதனால் தலைவருக்கு அப்போவே ஆசை இல்லை, இப்போவா அந்த பதவி ஆசை வரப்போகுது. தலைவருக்கு ஒரே ஒரு ஆசை தான், அதாவது தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை, தன்னை வாழ வச்ச தெய்வங்களை வந்து கொஞ்சம் முன்னேற்றணும். அவங்க வந்து அடிப்படை வசதிகளே நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல, அவங்களோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் கால சூழ்நிலை அதற்கு சரியாக ஒத்துழைக்கலை. மற்றபடி அவர் அரசியலுக்கு வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். தொடர்ச்சியாக கூட தலைவர் கட்சியே ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். பட் எல்லாமே ஒரு கனவாக போச்சு அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.